Champions trophy 2025 இந்த தொடரில் பங்கு பெற்ற 8 அணிகளில் பெரும்பாலான அணிகள் இந்திய அணியை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அதாவது பாகிஸ்தான் வீரர்கள் தொடங்கி இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா வீரர்கள் வரைக்கும் இந்திய அணியை கடுமையாக திட்டி வருகிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் தாங்கள் அரையிறுதிப் போட்டியில் தோல்வி அடைந்ததற்கு காரணம் முட்டாள்தனமான அட்டவணைதான் காரணம் என்றும், அதற்காகவே நாங்கள் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணிக்குத்தான் ஆதரவு அளிப்போம் என்று சவுத் ஆப்பிரிக்கா வீரர் டேவிட் மில்லர் கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் ஒரு சிலர் இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளையாடி வருவதால் அது அவர்களுக்கு கூடுதல் சாதகமாக இருப்பதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கெல்லாம் விளக்கம் கொடுத்திருக்கும் நம்ம இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா கூறியதாவது, துபாய் மைதானம் ஒன்றும் எங்களுக்கு சொந்தமான மைதானம் கிடையாது என்றும், எங்களுக்கு ஒவ்வொரு போட்டிக்குமே ஆடுகளத்தை வெவ்வேறு தன்மையுடன் தயார்படுத்தி தருகிறார்கள், அது வித்தியாசமாக செயல்பட்டு வருகிறது என்று ரோஹித் சர்மா கூறி இருக்கிறார். மேலும் நம்ம ரோஹித் சர்மா கொடுத்த இந்த விளக்கத்தினால் பலரும் வாயெடுத்து போயிருக்காங்க என்றே சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் இந்த விமர்சனங்களுக்கு இந்திய அணி பயிற்சியாளர் கௌதம் காம்பீரும் உச்சக்கட்ட கோபத்தில் விளக்கம் அளித்து இருக்கிறார். அவர் கூறியதாவது, இந்திய அணி துபாயில் விளையாடுவதால் எந்த விதமான சாதகமும் எங்களுக்கு இல்லை. எப்படி மற்ற அணிகளுக்கு இது பொதுவான மைதானமோ அதே போல எங்களுக்கும் இது பொதுவான மைதானம். நாங்கள் இதுவரை துபாய் மைதானத்தில் ஒரு முறை கூட பயிற்சி செய்யவில்லை. நாங்கள் இங்கே இருக்கும் ஐசிசி கிரிக்கெட் அகாடமியில்தான் பயிற்சி செய்கிறோம். ஆனால் சிலர் குழந்தையின் தொட்டிலை ஆட்டுவதைப் போல இடைவிடாமல் இதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று இந்திய அணி குறித்து விமர்சனம் செய்பவர்களை கடுமையாக கௌதம் காம்பீர் சாடி இருக்கிறார். இந்த நிலையில் தற்போது நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கும் இறுதிப் போட்டிக்கு முன்பு நியூசிலாந்து அணி வீரர் கெயின் வில்லியம்சன் அவர்கள் பேட்டி கொடுத்து இருக்கிறார். அதில் அவருமே இதே குற்றத்தை முன்வைத்துள்ளதால் தற்போது இந்திய ரசிகர்கள் அவர் மீதும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி தொடரில் இந்திய அணி மீது தொடர்ந்து வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.